வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிதுரங்கலா பாறையின் வரலாற்று முக்கியத்துவத்தை பற்றி தான் உங்களோட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்டது தான் இந்த பிதுரங்கலா பாறை. இலங்கையின் வரலாற்றில் வந்து ஒருங்கிணைந்த பகுதியாகவும் சிகிரியா பாறையின் மேல் வந்து தனது கோட்டையை வந்து கட்டிய காஷயப்ப மன்னரின் ஆட்சியின் போது வந்து இது ஒரு முக்கிய புத்த மடாலயமாக வந்து செயல்பட்டதாம். பிதுரங்கலா பாறை வந்து அதன் அருகாமை மற்றும் மூலோபாய இருப்பிடத்துடன் வந்து ஒரு கண்காணிப்பு புள்ளியாக செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சாத்தியமான அச்சுறுத்தல்களிலிருந்து ராஜ்யத்தை வந்து பாதுகாத்து இந்த பாறையை வந்து ஆராய்வதற்குத்தான் வந்து தீவின் கடந்த காலத்தில் வந்து ஒரு தனித்துவமான பார்வையை வந்து வழங்குகிறதாம். இலங்கையின் கலாச்சார முக்கோணத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த பிதுரங்கலா பாறை வந்து கொழும்பு, கண்டி மற்றும் அனுராதபுரம் போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து எளிதாக அணுகலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பார்வையாளர்கள் வந்து இந்த இயற்கை அதிசயத்தை வந்து சாலை வழியாக அடையலாம். மேல் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது இந்த பிதுரங்கலா பாறை மலையேற்றத்தை வந்து ஒரு உற்சாகமான ஒரு அனுபவமாகவும் இருக்கும். அதாவது பாதையில் நீங்கள் ஏறும்போது வந்து கண்கவர் பாறை அமைப்புகளையும் அடர்ந்த காடுகளையும் எப்போதாவது ஒரு வனவிலங்குகளின் பார்வையையும் வந்து நீங்கள் சந்திக்கலாம். இது ஒரு துணிச்சலான ஒரு பயணிக்கு இணையற்ற காட்சிகள் மற்றும் ஆழ்ந்த சாதனை உணர்வுடன் வந்து வெகுமதி அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிதுரங்கலா பாறையின் உச்சியை அடைவது வந்து மலையேற்றத்தின் உச்சம். இங்கே வந்து நீங்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து பரந்த காட்சிகளாக வரவேற்கப்படுவீர்களாம். பசுமையான பசுமை ஓட்டு வேலை வயல்கள் மற்றும் தொலைதூர மலைகள் பிரமிப்பில் வந்து ஆழ்த்தும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்சி மாநாட்டில் வந்து பழங்கால வழிபாட்டு தலமாக வந்து இந்த பிதுரங்கலா வந்து பாறை வந்து கோயிலையும் நீங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கும். அமைதியான சூழ்நிலையில் வந்து மூழ்கி சிக்கலான வந்து புத்த சிற்பங்களை வந்து ரசிக்கவும் வந்து உங்களுக்கு இந்த புனித தலத்தில் வந்து கலாச்சாரம் மற்றும் மத முக்கியத்துவத்தையும் பற்றி வந்து நீங்களும் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு அமைதியான ஒரு புகலிடமாகவும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பிதுரங்கலா பாறையில் வந்து வரலாற்று ஆர்வலர்களுக்கான சரணாலயமாகவும் இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு சொர்க்கமாகவும் இருக்கிறதாம். பாறையின் சுற்றுப்புறம் வந்து பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினால் வந்து நிரம்பியுள்ளது. துடிப்பான பறவை இனங்கள், மழுப்பான குரங்குகள் மற்றும் கவர்ச்சிகரமான ஊர்வனவற்றை வந்து பார்க்கலாம். இயற்கையோடு இணைந்த ஒரு அனுபவம் தான் உண்மையிலேயே ஒரு புத்துணர்ச்சியையும் வந்து அளிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் தான் காணப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிதுரங்கலா பாறையை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.